வணக்கம். SIMS Chellum Hospital டாக்டர் பிரேம் பேசுகிறேன். இந்த நம்பரை நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர்லேருந்து தான் உங்களுக்கு எல்லா வாட்ஸ்அப் வீடியோஸ் அண்ட் கால்ஸ் எல்லாமே பண்ண முடியும். நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் வாங்க முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த வீடியோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எதுக்காக இதை நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு தலைவலிக்காக, உங்களுக்கு தலைவலியோட இருக்க பேஷண்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். எதுக்காக அப்படின்னா, தலைவலிக்கு நிறைய பேர் வந்து பயங்கரமாக நிறைய பெரிய பெரிய காரணங்கள்லாம் பார்ப்பாங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. எனக்கு தலையில் கட்டி இருக்குமா, எனக்கு சளினால இருக்குமா, எனக்கு கண் பார்வையில் தொந்தரவு இருக்குமா, நிறைய தொந்தரவுகள்லாம் சொல்லுவாங்க. 99% ஆஃப் the தலைவலிகளை நீங்களே சரியாக்க முடியும். அதனால நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் போது தலைவலிகள் தானாக சரியாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. என்னோட ஓபியில் நீங்கள் வந்தீங்கன்னாவே நான் இந்த விஷயங்களை நிறையா உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருப்பேன் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இதை சரி பண்ணாவே நிறைய தலைவலிகள் சரியாகி நான் பார்த்துருக்கேன். வைத்தியமே இல்லாமல் சரியாயே பார்த்துருக்கேன் நான். ஸோ அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த வீடியோ திரும்ப திரும்ப பார்த்தாலும் சரி, பட் இந்த விஷயங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, நல்ல தூக்கம் இருக்கணும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 மணி நேரம் நல்ல நிம்மதியான தூக்கம் இருந்தாவே தலைவலிகள் கம்மியாகி நான் பார்த்துருக்கேன். தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் தலைவலிகள் நிறையா வருது. 2, கரெக்டாக டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறதுனால தான் தலைவலி வருது. டைமுக்கு சாப்பிடாம விட்டு விட்டு சாப்பிடுவாங்க. லேடிஸாக இருந்தால் ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மும்முரத்தில் பசங்க சாப்பிடாம போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறையா சாப்பிடாம இருக்கிறதுனால தான் இந்த தலைவலிகள் ஜாஸ்தியாகி அதனால நிறையா தொந்தரவுகள் வந்து பார்க்குறேன். அதனால் கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க. 2. மூணாவது, கரெக்டாக சாப்பிட்றதுமே வந்து நல்லா கீரை, காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு பழகுங்க. வெறும் அரிசி வச்சு சாப்பாடு சாப்பிட்றது நல்லதே கிடையாது. அது வந்து நிறைய தலைவலிகளை உண்டாக்கி நான் பார்க்குறேன். கரெக்டான நல்ல சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்டாவே தலைவலிகள் சரியாகுது. இது மூணாவது. நாலாவது, டிவி, ஃபோன் பார்க்கறத தயவுசெய்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம பார்த்தே ஆகணும்னா கூட கரெக்டான பொசிஷனில் உட்காந்து பார்க்கறது, கரெக்டான பிரைட்னஸை கம்மி பண்ணி வச்சு பார்க்கறது, அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு தலைவலிகள் சரியாகி பார்க்குறேன். பட் இருந்தால் முடிஞ்சால் நீங்கள் நிறுத்துறது நல்லது இதை.
அஞ்சாவது, டென்ஷன் இல்லாத வாழ்க்கை இருந்தால் கண்டிப்பாக தலைவலிகள் கம்மியாகுது. அதாவது வீட்டுக்குள்ளேயே நிறைய சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருக்கிறதுனால கத்திக்கிட்டே இருப்பாங்க வீட்டில். பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க தலைவலி இருக்கிறவங்கள கத்துவாங்க, தலைவலி இருக்கிறவங்களே கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் நிறைய தலைவலிகள் வந்து பார்க்குறேன். ஸோ அதனால் தலைவலிகள் கம்மியாகணும்னா சத்தம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆறாவது, சுத்தமான காற்று. ரொம்ப குப்பை, தூசி, புழுதி இதெல்லாம் இருக்கிற இடத்துல தலைவலிகள் நிறையா வருது. அதனால் நல்ல சுத்தமான காற்று இருக்கிற இடமா இருந்து இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தலைவலிகள் வர்றதில்லை. ஆறாவது. ஏழாவது,
ஏழாவது, நாய்ஸ் பொல்யூஷன்.
இது வந்து நிறைய சத்தம், நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லுவாங்க.
ரொம்ப சத்தமாக ஹார்ன் அடிக்கிறது, இந்த மாதிரி சுத்தமாக சத்தமாக இருக்கிற ஏரியாவில் இருந்தாவே நமக்கு தலைவலிகள் ரொம்ப ஜாஸ்தியாகுது.
நிறைய ஹாரன் சத்தம், நிறையா அன்நேச்சுரல் சவுண்ட்ஸு,
அதனால் சத்தம் இல்லாமல் அமைதியான ஏரியாவில் இருந்தாவே தலைவலிகள் கம்மியாகுது.
இந்த தூசி, குப்பை, இந்த கத்துறது.
ஏழாவது, லைட் பொல்யூஷன். ரொம்ப ஜாஸ்தியாக லைட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாவே தலைவலிகள் ரொம்ப ஜாஸ்தியாகுது. அதனால் நம்ம வந்து லைட்டை ரொம்ப கம்மியான லெவலில் வச்சுக்கணும். அப்படியே நமக்கு தலைவலி இருந்தாலும் லைட்டை நிறுத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. லைட்டை கம்மி பண்ணிட்டு வச்சுக்கிட்டோம்னா தலைவலிகள் வேகமாக கம்மியாகுது. எட்டாவது, யூரின் சரியாக போகலைன்னா கூட தலைவலி வரும். அதாவது கரெக்டாக டைமாக்கா யூரின் போயிடுறது ரொம்ப முக்கியமானது. நம்ம அடக்கி வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருந்தோம்னாவே தலைவலிகள் வரும். அதே மாதிரி தான் மோஷனும். டெய்லி மோஷன் ஃப்ரீயாக போயிடுச்சுனாவே தலைவலிகள் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு கான்ஸ்டிபேஷன், அதாவது மோஷன் ஃப்ரீயாக போகாதது தலைவலியாக பிரதிபலிக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம சரி பண்ணாவே தலைவலிகள் இல்லாமல் வாழலாம்.
கடைசியாக 10வது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தண்ணி நிறையா குடிக்கணும். அதுதான் ரொம்ப கடைசியாக சொன்னாலும் இருக்கிறதுலே முக்கியமானது இதுதான். தண்ணி குடிக்க எல்லாரும் மறந்துடுறாங்க. ஸோ தண்ணி குடிக்காமல் இருக்கிறது நம்ம பாட்டுக்கு அப்புறம் குடிச்சுக்கலாம் அப்புறம் குடிச்சுக்கலாம்னு மறந்துடுறதோ, இல்லை ஒரேடியாக தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குடிக்காமல் இருக்கிறதோ ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதனால் தண்ணி குடிக்கிறது தலைவலியை கண்டிப்பாக கம்மி பண்ணி நிறுத்தும். அதனால் தயவுசெய்து தண்ணியை அப்பப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு ஞாபகம் வச்சு கண்டினியூஸாக குடிச்சிட்டு இருக்கணும். தண்ணி தூங்குறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை குடிச்சிட்டு தூங்குறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இது 10வது ரீசன்.
ஸோ இவ்வளோ ஃபேக்டர்ஸை நீங்கள் சரி பண்ணாவே தலைவலிகள் சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதையெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். சும்மா யூடியூப் வீடியோவையும் இதையும் பார்த்துட்டு அவங்க அதை சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்க எந்த டாக்டர்கிட்ட போகலான்னு பார்க்குறத விட நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு பார்த்து அதை சரி பண்ணாவே தலைவலியை நீங்களே சரியாக்க முடியும். அதனால் தயவுசெய்து அதை பார்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் தலைவலிகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா தயவு செய்து ஃபஸ்ட்டு டாக்டரை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா தலைவலிகளுக்கு கண்டிப்பாக நிறையா ஆபத்தான காரணங்களும் இருக்குது. அதை தயவுசெய்து மறந்துடாதீங்க. நம்ம பாட்டுக்கு இதெல்லாம் சரி பண்ணால் சரியாகும் டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்கிறதும் தப்பான விஷயம்தான். அதனால் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. ஏதாவது தொந்தரவுனா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். Thank you.